அண்ணே இன்னைக்கு மதுரா காசுலேருந்து Madurai ஒத்தக்கடையிலேருந்து தண்ணி வண்டி வந்திருக்கு. தண்ணி வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஓனரு மூணு ஓனரு. வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயரு எம்ஆர்எஃப் டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு ரன்னிங் பட்டனு, பேக் ரெண்டு வாழைக்காய் பட்டனு, டேங்கரு ரெண்டாயிரம் லிட்டரு டேங்கரு. இது கோட் பண்ணுற விலை வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி சூப்பராக இருக்கும். சேஸு கேபின்னு எல்லாமே சுத்தமாக இருக்கும். அதாவது சின்ன, அதாவது முதலீடே இல்லாமல் நம்ம ஒரு கடை பிடிக்கணும்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா போகணும். நீங்கள் அந்த ஒரு லட்ச ரூபா இதில் போட்டிங்கன்னா டெய்லி தண்ணி ஓட்டினாவே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். எதுக்கு அலையும் தேவையில்ல, தண்ணியை ஊட்டி தண்ணி ஓட்டி சம்பாரிச்சுக்கலாம்.
ஆமாம், அது
ஏறலாம். இது நம்ம சொந்த தொழிலாக போயிடும். ஒரு முந்நூறுரூவாய்க்கு தண்ணி வாங்கி போனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தண்ணி விற்பீங்க.
நம்ம கையிலே இருக்கும், தாராளமாக விற்கலாம்.
ஆமாம், நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகேண்ணே.
லோன் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா அந்த வண்டி போட்டுக்கலாம்.
ம்
கோட் பண்ணுற வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வண்டி தர மாட்டோம், அதோட கம்மியாக தான் தருவோம். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. Madura cars, Madurai Othakadai.
Okay.